ஸோ ஒரு ஐஃபோன் ஒரு நியூஸ் விட்ருக்காங்க. ஸோ அது அஃபீஷியலாக இல்லை என்னன்னு தெரியல, ஆனால் இது ரொம்ப பேர்த்துக்கிட்ட பரவிட்டு இருக்குது. அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. வீட்டில் ஒருத்தர் யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் இப்போ வந்திருக்கு. ஸோ அது தெரியும் இந்தியாவில் வந்து எவ்வளோ மார்க்கெட் இருக்குது. அந்த ஃபோனு லான்ச் ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் எல்லாம் போய் எப்படி அடித்தடி பட்டுக்கிட்டு வாங்கினாங்க ஐஃபோன் 16 அப்புறம் 17லாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். பயங்கர கிரேஸ் இருக்குது இந்தியாவில் ஐஃபோனுக்கு. ஸோ இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐஃபோன் தரப்புலேருந்து அவங்களோட நிறுவனத்துலேருந்து, ஸோ இந்தியாவில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வந்து 18 வந்து லான்ச் பண்ண மாட்டோம் அடுத்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஐஃபோன் சேல் ஆகுது. ஆனால் அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஐஃபோன் சேல் ஆகிற எல்லா ஐஃபோனுமே இப்போ 100 ஃபோன் சேல் ஆச்சுன்னா அதில் 70% பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் தான் சேல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மைதாங்க. இப்போ படிக்கிற ஸ்கூல் பசங்க அப்புறம் காலேஜ் பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எது இருக்கோ இல்லையா ஐஃபோன் வேணும்னு சொல்லி ராவடி பண்ணி இஎம்ஐ போட்டு வாங்கிடுறாங்க. 2 வருஷம் 3 வருஷம் முடிக்கல இஎம்ஐலாம் கட்டுறாங்க. ஸோ இந்த காரணத்தை தான் அவங்க சொல்கிறாங்க.